வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். தனுசு ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலனை பார்க்கலாங்க. நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக என்னுடைய சேனல் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய மாதாந்திர ராசி பலன் உங்களை வந்து சேரும், நீங்கள் பார்க்கலாம். அதே போல் நீங்கள் ஜோதிடத்தில் ஆர்வமாக இருக்கீங்க, ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கீங்க, ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னுடைய சேனலில் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் இருக்குங்க. அதாவது ஜோதிடத்தில் விதி என்ன, விதி விலக்குகள் என்ன அப்படிங்கிறது நிறைய வீடியோ பதிவுகள் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். அதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து டிசம்பர் மாதம் வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு கோச்சார நிலையம், அவங்களுக்கு அந்த கோச்சார நிலைகள் தரக்கூடிய பலாபலன்கள் என்ன அப்படி பற்றி நான் இந்த பதிவில் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா, தனுசு ராசியில் கோச்சார நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுடைய ராசியிலேயே சுக்கிர பகவான் ஒரு நாள் இருக்காங்க, சரிங்களா? அதாவது சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு என்ன ஆதிபத்தியம் பெறாரு அப்படின்னா 6, 11 கூடிய சுக்கிர பகவான் ஒரு நாள் தனுசு ராசியிலும் மறுநாள் வந்து மகரத்துக்கும் போறாரு, சரிங்களா? அடுத்தது 2, 3 கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். நாலாம் இடத்தில் ராகு பகவான், ஆறாம் இடத்தில் உங்கள் ராசிநாதனான குரு பகவான் வக்கரம் பெற்றிருக்கார். எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்காரு, நீச்சம் பெற்று நீச்ச பங்கமாக இருக்கார். 10ஆம் இடத்தில் கேது, 12ஆம் இடத்தில் சூரியன் புதன். இதுவே தனுசு ராசிக்கு கோச்சார நிலையாகுங்க. இந்த அமைப்பு இருக்கும் பட்சத்தில் உங்கள் இந்த டிசம்பர் மாதம் இந்த அளவு தான் கோச்சார நிலை இருக்கு. இது உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் பற்றி விரிவாக பார்க்கலாம், சரிங்களா? இப்போ உங்களுக்கு பாருங்க, உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிச்சு அவர் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்வை செய்கிறார். இங்க வந்து சுக்கிர பகவான் வந்து 6ஆம் இடத்து அதிபதியாகவும் இருந்து 11ஆம் இடத்து அதிபதியாகவும் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பாருங்க, இந்த டிசம்பர் மாதம் தீராத கடன் இருக்குது அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே பாருங்க உங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இப்போ கடன் கட்டவே முடியல அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பாக கடன் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. என்ன காரணம்னா 6ஆம் அதிபதியை வந்து குரு பகவான் ராசி அதிபதியை பார்வை செய்வது அப்படின்னு குரு பகவான் தனத்துக்கு காரகர் அப்படிங்கிறதுனால ஏற்கனவே சுக்கிர பகவான் லாபாதிபதி வந்து 2ஆம் இடத்தில் இருந்து 2ஆம் அதிபதியோட தொடர்பு ஏற்படுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தனலாபம் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால தீராத கடன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 6ஆம் இடம், சரிங்களா? ருண ரோக சத்துருஸ்தானம் 6ஆம் இடம். அந்த 6ஆம் இடத்து அதிபதியை குரு பகவான் பார்ப்பது அப்படிங்கிறது கடன் வந்து கொஞ்சம் அடையக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் இருக்கு. அதே போல சேமிப்பு சேர்க்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்குங்க. லாபத்தை கொடுத்து சேமிப்பு கொடுக்கக்கூடிய லாபம் அமைப்பாகவே இந்த டிசம்பர் மாதம் இருக்கு.
11ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் இருப்பது, அங்கு 2ஆம் அதிபதி சனி பகவான் 3ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருப்பது. இந்த அமைப்பு வந்து நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, கடன் அடையக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இந்த டிசம்பர் மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது 3ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். அவரே குடும்ப அதிபதியா இருக்கார். இப்ப குடும்பத்துல வந்து சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. 2ஆம் இடத்தை உங்கள் ராசிநாதனை பார்ப்பது, அங்கு சுக்கிரன் கலஸ்தரக்காரனாக இருந்து செவ்வாயும் சுக்கிரனும் சமசப்தமமா பார்வை செய்வது, இந்த அமைப்பெல்லாம் பார்த்தா குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் மேல அவங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயம் செய்யணும், திருமணம் செய்யணும், அல்லது அவங்களுக்கு வேற ஏதாவது நல்ல விஷயம்லாம் செய்யணும் அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்குங்க. ஏன்னா சகோதரக்காரகனான செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் 8ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்வை செய்வது, அங்கு சனி ஆட்சி பெற்றிருப்பது, இது எல்லாமே நல்ல அமைப்பாக இருக்கிறதுனால உங்க இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் வந்து கைகூடி அதுக்கு வந்து சுப செலவு மாதிரி நீங்க செய்யக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்தது 4ஆம் இடத்தை ராகு பகவான் இருக்கிறார். இந்த அமைப்பு பார்த்தாங்கன்னா உங்களுக்கு இடமாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்க. 4ஆம் இடம் வந்து இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ராகு பகவான் சனி சாரம் பெற்றிருப்பதால. அதுவே 4ஆம் இடத்து அதிபதி வந்து 6ஆம் இடத்து ருணரோக சத்துருஸ்தானத்துல போயிருப்பதால உங்களுக்கு உங்கள் தாயாருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவங்கள கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். வைத்திய செலவு கொடுக்கக்கூடிய அமைப்புலாம் இருக்கு. ஏன்னா 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால இங்க வக்கரமாகி ராகுவின் பார்வை இருக்கும் பட்சத்தில் இது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அதே போல வண்டி வாகனங்கள் நீங்க போனால் கூட கொஞ்சம் பார்த்து நிறுத்து நிதானமா போகக்கூடிய காலமாகவே இந்த டிசம்பர் மாதம் இருக்கு. சரிங்களா? இப்போ வந்து உங்கள் 6ஆம் அதிபதி ஆன சுக்கிர பகவான் வந்து 2ஆம் இடத்தில் இருப்பதால வந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் குறைபாடு ஏதாவது பாதிப்பு கொடுக்குமானா அதெல்லாம் கொடுக்காதுங்க. ஏன்னா உங்க ராசிநாதன் 6ஆம் இடத்தில் சென்றாலும் குருவின் பார்வை 2ஆம் இடமான நேத்திரஸ்தானத்தில் 6ஆம் அதிபதிக்கு விழுவதால உங்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு எதுவும் வராது, நல்லாவே இருக்கும். சரிங்களா? அடுத்தது உங்கள் பஞ்சமாதிபதியான செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்தில் நின்று திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்காருங்க. ஏன்னா பஞ்சமாதிபதி நின்ற ஸ்தானம் வந்து நல்லா இருக்கு அப்படிங்கறதுனால, ஏன்னா அவர் நீச்சமாயி நீச்ச பங்கமாயிருக்காரு, சனியின் சாரம் பெற்று, அதாவது சனியின் பார்வை செய்கிறாரு, 8ஆம் பார்வையா சனி சாரம் பெற்று இருப்பதால இங்க நீச்ச பங்கமாயிருக்காரு செவ்வாய் பகவான். அப்படிங்கறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் மூலியமா பணவரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தது உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்தில் கேது பகவான் என்று அவர் சூரியன் சாரமான 9ஆம் அதிபதி சாரம் பெற்று இங்க சூரியனும் புதனும் தர்ம கர்மாதிபதி யோகமான 12ஆம் இடத்தில் தர்ம கர்மாதிபதி யோகத்துல நின்று கேதுவின் பார்வை இருப்பது, இந்த எல்லாம் அமைப்பு வந்து நல்ல அமைப்பா இருக்குங்க. உங்கள் ராசிநாதனான குரு பகவான் கேதுவையும் தர்ம கர்மாதிபதி யோகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதனையும் வந்து பார்வை செய்கிறார்கள். தர்ம கர்மாதிபதி யோகம் என்றால் என்ன அப்படின்னா 9, 10 கூடியவர் கூடி ஒரு ராசியில் இருப்பதே தர்ம கர்மாதிபதி யோகம். அவர் மறைஸ்தானத்தில் இருந்தால் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் அவர் குரு பார்வை பெற்று இருப்பது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. அப்படிங்கிறதுனால இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து உங்களுக்கு மிக நல்ல யோக பலன்களை கொடுக்குங்க இந்த மாதம். அதாவது எப்படின்னா, அதாவது 15 நாட்கள் டிசம்பர் 15 வரைக்கும் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கு. அடுத்தது 10ஆம் அதிபதியை புதனை குரு பார்ப்பது. இந்த அமைப்பு எல்லாமே இந்த டிசம்பர் மாதம் நல்ல அமைப்பாக இருக்கிறதுனால சுய தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்கன்னா சுய தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். முதலீடுல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, தந்தை மூலியமா உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை அதிகமாக இருக்கும். அதே போல தந்தை மூலியமா சொத்துக்கள் வரணும் அப்படின்னாலும் அதுவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. ஏன்னா 9ஆம் அதிபதியும் சூரிய பகவானே வருவது, காரகரே சூரிய பகவான், குரு பார்வை இருப்பது, இங்க சிவராஜ யோகமும் புதாத்திய யோகம் இருப்பது, இது எல்லாமே சிறப்பான அமைப்பு. அப்படிங்கிறதுனால தந்தை வழி சொத்துக்கள், தந்தை மூலயமா கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை எல்லாமே தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த டிசம்பர் மாதம் இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்க பொண்ணுக்கோ பையனுக்கோ தனுசு ராசிக்கு வரன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இந்த மாதம் கைக்கூட வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. ஏன்னா சனி செவ்வாய் கலஸ்தரக்காரர்களாக இருந்து ஒருவருக்கொருவர் பார்வை செய்வது, உங்கள் குடும்பஸ்தானத்தை ராசிக்கு 2ஆம் இடமா குடும்பஸ்தானத்தை உங்கள் ராசிநாதனை பார்வை செய்வது, உங்கள் 2ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் வந்து ஆட்சி பெற்றிருப்பது, இந்த அமைப்பெல்லாம் நல்லா இருக்கிறதுனால தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து திருமணம் கைகூட வாய்ப்பு அதிகமாக இருக்காங்க. சரிங்களா? அதாவது அடுத்தது படிக்கக்கூடிய வயதில் இருப்பவங்களா இருந்தாங்கன்னா படிப்புல கொஞ்சம் கவனம் தேவைங்க. என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய 5ஆம் அதிபதி உயர்கல்வி ஸ்தானாதிபதி, ஆரம்ப கல்வி 2ஆம் இடம், 5ஆம் இடம் உயர்கல்வி ஸ்தானம், 9ஆம் இடமும் அதுக்கே சம்மந்தப்படுது. அப்படிங்கிறதுனால இந்த அமைப்பெல்லாம் பார்த்தானா உங்கள் படிப்புக்கு கொஞ்சம் கவனம் அதிகமாக தேவைங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி 6ஆம் இடம், அதாவது ராசிநாதன் வந்து 6ஆம் இடத்தில் போய் மறைந்து வக்கரமாயிருக்காரு. அப்படிங்கிறதுனால 5ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று நீச்சம் பங்கமாயிருக்கிறதுனால ஒரு படிப்பு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை அதிகமாக எடுத்துக்கூடிய மாதமாகவே இந்த டிசம்பர் மாதம் இருக்குங்க. சரிங்களா? உங்களுடைய குழந்தைங்க வந்து தனுசு ராசி நேர் இருந்தீங்க அப்படின்னா அவங்க பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் அக்கறை அதிகமாக எடுத்துக்குங்க. சரிங்களா? ஏன்னா சுக்கிரனை குரு பார்ப்பது, அதாவது குரு சுக்கிரனை பார்ப்பது அமைப்பு அப்படிங்கிறது ஒரு கொஞ்சம் கவனம் குறைபாடு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால படிப்பு விஷயத்துல குழந்தைங்களை பார்த்துக்கணும். சரிங்களா? இது வந்து டிசம்பர் மாதத்துல வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓரளவு நல்ல பலன்கள் முதல் 15 நாட்கள் இருக்குங்க. தர்ம கர்மாதிபதி யோகத்துல இருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால முதல் 15 நாட்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு தீராத கடன் தீர்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சேமிப்பு லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு எல்லாமே முதல் 15 நாட்களும், மீதம் அடுத்த 15 நாட்கள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் வேலையில முன்னேற்றம் இருக்கும். வேலையில வந்து பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு, இது எல்லாமே அடுத்த 15 நாட்கள் இருக்குங்க. ஏன்னா 9ஆம் அதிபதி ராசிக்கு செல்வது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான அமைப்பாக இருக்குங்க. சுய தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, தொழில் வளர்ச்சி இருக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூருக்கு போய் வேலை பார்க்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பே உண்டுங்க. உங்கள் ராசிநாதன் 12ஆம் இடத்தை பார்ப்பது, 12ஆம் இடத்தில் வந்து தர்ம கர்மாதிபதியான 9, 10 கூடியவர் கூடியிருப்பது, இது எல்லாமே நல்ல அமைப்பாக இருக்கிறதுனால நீங்கள் தொழில் விஷயமா வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி செஞ்சாலும் இந்த மாதம் உங்களுக்கு அது நிறைவேறக்கூடிய மாதமாகவே இருக்குங்க. சரிங்களா? தனுசு ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாதம் ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இந்த தனுசு ராசி அமைப்பு இந்த டிசம்பர் மாதத்துல இருக்குங்க. நன்றி, வணக்கம்.